Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு மட்டன் வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரோட் சைட்லலாம் கிடைக்கிற மட்டன் வறுவல் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மட்டன் வறுவல் தான் ஒரு வீட்டில் ஒரு பொடி அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க அந்த டேஸ்ட்டான மட்டன் வறுவலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து கூடவே பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதங்க விட்டுட்டு இது கூடவே நம்ம அரை கிலோ அளவு மட்டன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் மட்டனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்க வதக்க பார்த்திங்கன்னா மட்டன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சிலர் வந்து மட்டன் வாங்கினா வேகவே மாட்டேதுன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி முதல்ல மட்டனை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு பாருங்கள். கறி வந்து சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்குங்க. எப்பயுமே கறி வாங்கினீங்கன்னா முதல்ல எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வைங்க. இப்போ பாருங்கள், மட்டன் வதக்க வதக்க தண்ணி விட்டுடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் வதக்கியிருக்கேன், நல்லாவே தண்ணி விட்டுருக்கு. இது கூட ஒரு கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா மசாலா கூட மிக்ஸ் ஆகி வரும்போது ப்ரிப்பரேஷன் டைம் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கும். அதனால் அளவான தண்ணி வச்சு கறியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் ஹை ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. மட்டன் வெந்து வர்றதுக்குள்ளேயே இதுக்குரிய மசாலா ஐட்டம்லாம் வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடையை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு தனியாக சேர்த்துக்கலாம். ஈக்குவல் குவான்டிட்டி மிளகு, ஈக்குவல் குவான்டிட்டி சீரகம், மூணு ஒரு ஒரு ஸ்பூன் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இது கூட மூணு துண்டு பட்டை, ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சாறு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா சோம்பும் சீரகமும் சரியாக வறுபட்டு வராது, தீஞ்சு போயிடும். சீரகம் லைட்டாக பொறு பொறுன்னு வெடிக்க ஆரம்பித்தோடனே இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் காரமாக தான் இருக்கும் இந்த மிளகா, அதனால் ரெண்டு மட்டும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கொஞ்சம் காரமாக சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மிளகு வறுவலுக்கு பார்த்திங்கன்னா மிளகோட காரம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ கடாயில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுடுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துருக்குறேன். இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே எடுத்து கொடுக்கும். வெறும் பெரிய வெங்காயம் மட்டும் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது. அதனால் கூட கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராமாவது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சுருண்டு கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா நிறைய போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், திக்கான கன்சிஸ்டன்சிலையும் கிடைக்கும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம வேக வச்ச மட்டனை செக் பண்ணிக்கலாம். கறி வந்து ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. கரண்டி வச்சு லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா பூ மாதிரி நசிஞ்சு வருது. இதை இறக்கி வச்சுட்டு வெங்காயத்தை பாருங்கள், நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறோம். கூடவே மிளகு வறுத்து அரைச்சும் சேர்க்க போகிறோம். அதனால் மிளகாத்தூள் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்தோடனே நம்ம வேக வச்சுருக்கிற கறியை வந்து அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த தண்ணியும் சேர்க்க போகிறது இல்லைங்க. மட்டன் வேக வச்ச தண்ணி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இந்த டைமில் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நறு நறுன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா கறி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. தண்ணி ஊற்றின தண்ணி எல்லாமே வற்றி வந்திருக்கு பாருங்கள். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்துருந்தோம்ல, அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வற்றி வந்திருக்கு. இந்த அளவு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவு தண்ணி எல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ அளவு மட்டன் எடுத்திருந்தேன். அதுக்குரிய மெஷர்மெண்ட் தான் பொடி அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் குவான்டிட்டி அளவை மாற்றிட்டு செக் பண்ணி அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா ஒரு தடவை அரைச்சி ஏர்லாக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் வேணுன்ற போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம அரைச்ச பொடியும் கறியும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ரொம்ப நேரம் வேண்டாம், ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க.
பொடி நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைமில் எடுத்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. அந்த வெங்காயம் வேக வச்ச மட்டனோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியும் சேர்ந்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கலரி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு மட்டன் வறுவல் ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்திருக்கிறோங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மட்டன் வறுவலை செய்து பாருங்கள். கடைகள்லாம் இந்த ரெசிப்பியை கொஞ்சோண்டு குவான்டிட்டியே பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூபா சொல்லுவாங்க. நம்ம அரை கிலோ மட்டன் வாங்கினா நாலு பேர் தாராளமாக ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்லாங்க. இது கூட சைடிஷாக வெறுமனே ரசம் மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட போதும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டான மட்டன் வறுவலை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.